விதிகள் இருபத்தெட்டு விதிகள்னு ட்விட்டர்ல எல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. அதை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இதில் முக்காவாசி விதிகள் விஜயிடம் இருந்து மக்களை காப்பாற்றல, விஜய் ரசிகர்களிடமிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு. இவ்வளவு விதிச்சும் நேத்து அந்த விஜய் பிரச்சாரம் பண்ண இடத்துல இருந்த கடைக்காரர்கள் எல்லாம் எவ்வளவு புலம்பி இருக்கிறார்கள், எவ்வளவு மோசமாக அவர்களுடைய பொருட்களை இவர்கள் சேதப்படுத்தி.
தவெக தொண்டர்கள் மட்டும்தான் இப்படி செய்யறாங்களா? இப்போ அதிமுக வந்து எதிர்கட்சியா இருக்கு.
ஆமா, வேற யாரு செய்யற?
எதிர்கட்சி கூட இந்த மாதிரியான ஒரு இது இல்லையே, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லையே, தாவேகாவுக்கு மட்டும்தான் வச்சிருக்கீங்களே.
யாரு வேற யாரு இப்படி பண்றா? பாஜக கூட்டம் பாருங்க. என்டிடிவி பத்திரிகையாளர் கூட எப்படி ஒருத்தர் ஆடிக்கிட்டு வர்றாரு, இவர்கள் தொண்டர்களா?
திமுக ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்திருக்கீங்க, எழுபத்தி ஐந்து சதவீதம் முக்கால்வாசியாவது நீங்க நிறைவேற்றினீங்களா அப்படின்னு சொல்லி பொதுமக்களை நோக்கி கேட்கிறாரு. மக்கள் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Politics is an essential service. அரசியல் என்பது எசென்சியல் சர்வீஸ். அதை வார இறுதிகளில் மட்டும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் என்ன மத்த ஏழு நாள் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஒரு நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? பண்ணுங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து
வீக்கெண்ட் பிரச்சாரத்துக்கே இவ்வளவு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும் பொழுது தினமும் பிரச்சாரம் பண்ணா இந்த ஃப்ரீயா வந்து விட்டுருவாங்களா?
விஜய்க்கு தமிழக அரசு சந்திக்கிற நிதி சிக்கல் தெரியும்ல, ஒன்றிய அரசுனால எவ்வளவு ஃபண்ட் நமக்கு வர வேண்டி இருக்குன்னு தெரியும்ல, ஒவ்வொரு பேரிடர் காலத்திலயும் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் எவ்வளவு கொடுக்குது, கேரளாக்கும் தமிழ்நாட்டையும் எப்படி வஞ்சிக்கிறாங்கன்னு தெரியும்ல. ஆரம்பத்துல இருந்தே நான் வந்து விஜய்க்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்னன்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு எழுதி கொடுக்குற ஆளை மாத்துங்க. சிங்கம் கதை சொல்றது, புலி கதை சொல்றது, இதெல்லாம் வந்து சினிமால நல்லா இருக்கும். நான் இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு விஜய்க்கு சாதகமா தான் பேசுறேன். எப்பா மக்கள்கிட்ட கொஞ்சமாவது உருப்படியா பேசுப்பான்னு சொல்றேன். ஏன் பொய் சொல்ற?
இது பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு மடல் வந்து வெளியில வருது, புதிய எதிரிகள் பழைய எதிரிகள் எந்த கொம்பனாலும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு.